தலைவர் அரியரன் செயலாளர் ஐசி இப்போ என்ஜிஓ பத்தி பேச வரல இன்னைக்கு வந்து லக்ஷ்மி லாரன்ஸ் காதல் அப்படின்னு ஒரு யூத்ஃபுல்லான ஒரு மூவி வரப்போகுது அதை பத்தியான ஒரு ஷேரிங் தான் இன்னைக்கு இந்த படம் வந்து யுரேகா லெபோரியன் அவர் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு ப்ரொடக்ஷன் வந்து டாக்டர் பாபு மோசஸ் யூஎஸ்ஏ அவர் வந்து ப்ரொடக்ஷன் ஸ்டோரி கீர்த்தனை பாடல்கள் எழுதியிருக்காரு நம்ம மதிப்புக்குரிய பத்மஸ்ரீ திரு வைரமுத்து அவர்கள் ஒரு பாட்டு எழுதியிருக்காங்க அந்த படத்துக்கு கேமராமேன் எக்ஸலண்ட் கேமராமேன் மகேஷ் சார் கேமராமேன் கேமரா பண்ணியிருக்காரு எஸ்ஆர் ராமு இதுக்கு மியூசிக் பண்ணியிருக்காங்க இதுல ஆண்டேடு ஹீரோ ஹீரோன்னு மிகப்பெரிய அந்த காலத்தில் வந்த அலைகள் ஓய்வு இல்லை அது மாதிரியான ஒரு கதை மிகப்பெரிய ஒரு வரவேற்ப இருக்கு குறிப்பாக மத்திய இளைஞர் மதியில இதை வந்து ஆடட் அட்வான்டேஜ் வந்து ஆடட் ஃபியூச்சர்ஸ் மூவியில் வந்து மேடம் கே ஆர் விஜயா மிட்டேஜ் ஆக்டர் இந்த மூவியில் நடிச்சிருக்காங்க நீங்கள் எல்லாரும் வந்து தேட்டரில் பாருங்கள் குறிப்பாக இளைஞர்கள் எல்லாம் வரணும் இந்த படம் வந்து ஸ்டாக்ஸ் சப்போர்ட்டு இந்த ஜாதி மதம் வேற்றுமை இல்லாமல் பழக வேண்டும் குறிப்பாக இளைஞர் மக்கள் அதே மாதிரி மற்ற மதத்தினர் மேலும் அன்பு காட்ட வேண்டும் குறிப்பா இளைஞரை பிரிக்க கூடாது அப்படின்ற ஒரு ஒரு அருமையான ஒரு கதை இருக்கு அதை தவிர நிறைய சஸ்பென்ஸ் இருக்குது அது சொன்ன இந்த இப்போ அந்த படம் வந்து சஸ்பென்ஸ் போயிடும் அதுல நிறைய ரொம்ப யூஸ்ஃபுல்லான மூவி ஹீரோ ஹீரோயின்லாம் ரொம்ப அருமையா பண்ணியிருக்காங்க இந்த படத்தை வந்து திரையரங்கில் பண்டு நடிகபடி நான் அன்புடன் உங்களை கேட்டுக்கொள்கிறேன் எல்லாரும் சொல்லுவான் லக்ஷ்மி லாரன்ஸ் இரேரே போக்க போவா தற்போல் சொல்றோம் ரெஜிஸ்டர்ட்ட கட்டிக்கிட்டு செகண்ட் ஆஃப்சர் லட்சுமி லாரன்ஸ் கார்டன் நான் சொல்றேன் சொல்ற நீ சொட முடியாது லட்சுமி லாரன்ஸ் கார்டன் கிரஸ் காரன் இறைபடம் இறைபடம் விரை அரக்கல் கால்போம் விரை அரக்கல் கால்போம் நன்றி நன்றி வணக்கம் 아기들이가 <먔람> 집들 <먔람> <먔람>